பாருங்கள், சங்கீதக்காரன் சங்கீதம் எண்பத்தி நாலாம் சங்கீதத்தில் சொல்லுகிறார். ரெண்டாவது வசனத்தை பாருங்க. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எதற்காக சங்கீதக்காரனை கர்த்தர் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த சங்கீதக்காரன் சொல்றதை கவனிச்சு பாருங்க. என் ஆத்துமா தேவனுடைய ஆலயத்தின் மேல் ஆமென் தவனமாயிருக்கிறது, வாஞ்சையாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அதாவது இன்னைக்கு எல்லாருமே ஜெபிக்கிறோம், ஆனா வாஞ்சையோடு ஜெபிக்கிறோமா தாகத்தோடு ஜெபிக்கிறோமான்னு கவனிக்கணும். அதாவது என்ன சொல்ல வாரேன்னா, எனக்கு ஒரு தம்பி இருக்கார், அவர் ஜெபிப்பார், நல்ல பக்தி உள்ளவர். ஆனா நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, காலையில நீங்க ஜெபிக்கிறீங்களா, ஓகே, அது அதிகாலை ஜெபம். காலையில எழும்புறீங்க, தேவ சமூகத்துல உட்காந்து நீங்க ஜெபிக்கிறீங்க, நல்லது. ஆனா இடைப்பட்ட நேரத்துல திரும்ப ராத்திரிக்குள்ள காலை எழும்பி தேவ சமூகத்துல ஜெபத்தை முடிச்ச பிறகு இடைப்பட்ட காலம், நம்ம ராத்திரி படுக்கைக்கு போகிறதுக்கு முன்பு இடைப்பட்ட காலத்துல உலக பிரகாரமா நமக்கு வேலை இருக்கு, குடும்பம் இருக்கு, சாப்பிடணும், ந-, பல பலவிதமான அலுவல்கள் பொறுப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம செய்து கொண்டு இருக்கும்போது இடையில ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்குன்னு வைங்களேன். இடையில ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்குன்னா அந்த டைம்லையும் கொஞ்சம் என்ன பண்ணணும்னா சர்ச்சில் போய் உட்காந்து அப்படியே கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கணும், வாஞ்சிக்கணும். அதாவது நண்பகல் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் இடைப்பட்ட அந்த பனிரெண்டு மணி நேரத்துல இடையில எப்பெல்லாம் டைம் கிடைக்கோ அப்பெல்லாம் நீங்க தேவ சமூகத்துல போய் ஒரு ஆலயத்துல போய் உட்கார்ந்து நீங்க ஜெபிக்கிறீங்கன்னு வைங்களா, அதுக்கு பேர் தான் வாஞ்சை. சிலர் சொல்லலாம், ஏன் பிரதர் வேற வேலையே இல்லையா பிரதர், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? நான் உங்களை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்லலை. காலையில் எழும்பி ஜெபிக்கிறீங்க, அப்புறம் உங்க கடமையை செய்றீங்க, இடையில ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கிடைக்கி, அந்த ஆஃப் அன் ஹவர் டைமை போய் கொஞ்ச நேரம் தெய்வ சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு வாங்கங்க. இப்போ சிலர் சொல்லுங்க, அந்த ஆஃப் அன் ஹவர் டைமில் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பேன், எடுத்துக்கிடுங்க. சரி, மத்தியானம் ஒரு ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கி, மத்தியானம் ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கிடைக்கி, அப்போ அந்த ஆஃப் அன் ஹவராவது போய் சர்ச்சில் உட்காந்து என்ன பண்ணுங்க, தெய்வ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிச்சுட்டு வாங்க. இதை தான் நான் சொல்கிறேன். கவனிச்சு பாருங்க. என்ன அப்படின்னா, நம்முடைய ஆத்துமா எப்போ எனக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னு காத்து இருக்கணும்.
எப்போ நேரம் கிடைக்கும் நான் தெய்வ சமூகத்தில் போய் உட்காரணும், எப்போ நேரம் கிடைக்கும் நான் கர்த்தரை ஆராதிக்கணும், எப்போ நேரம் கிடைக்கும் நான் வேதத்தை வாசித்து தியானிக்கணும். இதுதான் வாஞ்சையா இருக்கிறது. பாருங்க, என் ஆத்துமா தேவனுடைய ஆலயங்களின் மேல் வாஞ்சையா இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை சிலர் சொல்லுவாங்க, வேலை வெட்டி இல்லாதவன் தான்ப்பா இப்படி பேசுவான். நோ, தாவீது வேலை வெட்டி இல்லாத ஆளா? ஒரு தேசத்துக்கு அதிபதி ராஜாவா இருந்தார். அவருக்குன்னு எவ்வளவு பொறுப்புகள் இருந்தது, எவ்வளவு யுத்தங்கள் அவர் நடத்தியிருக்கார் தெரியுமா? ஒரு தேசத்தின் அதிபதியா ராஜாவா உட்கார்ந்து தன் ஜனங்களை நியாயம் விசாரிக்க வேண்டிய மனிதன், பல யுத்தங்களை செய்து ஜெயமெடுத்த ஒரு மனிதன். அவர் சொல்றாரு, என் ஆத்துமா தேவனுடைய ஆலயத்தின் பிரகாரங்களில் வாஞ்சையா இருக்கிறது. அப்படின்னா நீங்க விரும்புனா நேரம் கிடைக்கும் உங்களுக்கு தேவனுடைய ஆலயத்துல போய் உட்கார, தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்க. நீங்க விரும்புனா உங்களுக்கு கண்டிப்பா நேரம் கிடைக்கும். நீங்க விரும்பாம இருந்தாதான் நேரம் கிடைக்காது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், வீட்டில் சும்மா படுத்து கிடந்து செல்போன் பார்த்துட்டு இருப்பாங்க. கேட்டா ஆ நான் இப்போந்தான் பார்க்கேம்பாங்க. அது எத்தனையோ நேரம் பார்த்துருப்பாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா செல்ஃபோன் எடுத்து தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை வெட்டியாக யார்கிட்டயா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி மனுஷன்ட்ட வெட்டியாக கதை பேசுகிற நேரத்தையும் வீணாக போட்டு செல்ஃபோனை பார்க்குற நேரத்தையும் தேவ பாதத்தில் உட்காரலாமே. அஞ்சு நிமிஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, பத்து நிமிஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதான் வாஞ்சை. பிரியமானவர்களே, இப்படி ஒரு அனுபவத்துக்கு வாங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நீங்களும் சஞ்சரிப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் அவர்கள் ஆத்துமா தேவனுடைய ஆலயத்தை வாஞ்சிக்கும்படியான பாக்கியத்தை பெற நீர் கிருபை செய்வீராக. I bless them Lord. உங்க நாமத்தில் நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை உமது பிள்ளைகளை தாங்கட்டும், நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.